சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக, அதிமுக, மதிமுக,காங்கிரஸ், பாமக, தேமுதிகவில் இருந்து 20 பிரமுகர்கள் வர தயாராக இருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், முழுமைக்கும் பாருங்கள் வீடியோவை. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் முன்னணியில் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் ஆட்சியில் இருந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு விதமான கட்சிகளிலிருந்து மேலும் 20க்கும் மேற்பட்ட முக்கிய பிரமுகர்கள் தவெகவில் இணைய தயாராக இருப்பதாக தவெகவில் வெளியாகி வரும் தகவல் பார்வையாளர்களை பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த திடீர் நகர்வும் தவெகவில் மீதான அதிகாரப்பூர்வம் தீவிரமான கட்சிகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி உள்ளதாக அரசியல் விமர்சனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் மூத்த அரசியல் வாதிகளையே பார்க்கப்பட்ட வச்ச தவெக தலைவர் விஜய் கே.ஏ. செங்கோட்டையன் இணைந்தது கட்சியில் ஒரு வலுவான நிர்வாகிகளின் ஒரு பொறுப்பாக இருக்கிறது. அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டலத்தில் முக்கிய மாவட்டத்திற்கான ஒரு அமைச்சர் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது விஜய் தனது கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த அனுபவம் வாய்ந்த தலைவர்களை நம்பியுள்ளதாக கருதப்பட்டிருக்கிறது. செங்கோட்டையனை தொடர்ந்து நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சத்யபாமா மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிலரும் தவெகவில் இணைந்துள்ளனர். திராவிட கட்சிகளின் முக்கிய பிரமுகர் தவெகவை நோக்கி திருப்புமுனையாக திருப்பப்பட்டு இருக்கிறது. இந்த முதல் கட்ட இணைப்பு பார்வையாளர்களை பார்க்கப்பட வைக்கப்பட்டிருக்கிறது. தவெக வட்டாரங்களில் இருந்து கசிந்துள்ள தகவல்களின்படி திமுக, அதிமுக, மதிமுக, பாஜக, தேமுதிக மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகளின் பல்வேறு திருப்பு முனையாக திருப்பப்பட்டிருக்கிறது. சுமார் 20க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் விரைவில் தவெகவில் இணைய தயாராக உள்ளனர் என கூறப்பட்டிருக்கிறது. இணைந்தாங்க அப்படின்னா தவெக தலைவர் விஜய் வந்து வரவேற்கார் இருக்க மாட்டாருங்க, கண்டிப்பாக வரவேற்பார். இவர் பெரும்பாலும் தலைமை மீது அதிருப்தியில் உள்ளவர்கள் அல்லது வரவிருக்கும் தேர்தலில் சீட்டு கிடைக்காது என்று நம்புவார்கள். சில முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட இந்த சிந்தனையில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த நகர்வுகள் தவெகவை வெறும் ரசிகர் மன்ற சார்ந்த கட்சியாக அல்லாமல் ஒரு உறுதியாக அரசியல் அடித்தளத்தை கொண்ட கட்சியாக மற்றும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது.
இதனை மேம்படுத்தும் விஷயமாக அடுத்த 5 மாதங்களில் தேர்தல் வர நிலையில் தவெகவின் இந்த வளர்ச்சி தேர்தல் களத்தில் பெரும் மாற்றங்களை நிகழலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக தலைவர் விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பலவிதமான நிர்வாகிகளை அமைப்பு உருவாக்க மற்றும் கட்சியில் இருந்து வரும் முக்கிய பிரமுகர்களை தகுந்த பகுதி அதாவது பதவிகளில் நியமித்து கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். புதிதாக இணையும் அனுபவமிக்க தலைவர்கள் தவெகவில் தேர்தல் உறுதி செய்து வேட்பாளர்கள் தோல்வி முக்கியம். அதாவது வேட்பாளர்கள் தேர்தலில் நிற்க வைப்பது ஒரு முக்கியம். செங்கோட்டையன் வருகை ஒரு தொடரும் மட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் களம் முன்னெடுப்பதும் இல்லாத பரபரப்பையும் மாற்றங்களையும் காணும் என்று அரசியல் விமர்சனங்கள் உறுதியாக நம்பி உள்ளார்கள் அப்படின்னு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் தவெகவில் இருந்து அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தவெகவில் 20 பேர் சேர உறுதியாக இருக்கிறார்கள். அதாவது அடுத்தடுத்த அமைச்சர்கள் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைவது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.